ஹலோ, யார் லைனில் இருக்கிய? வாங்க. சும்மா டைம் பாஸ் பண்ணலாம் வாங்க. முட்டை ஓட்டிருக்கிறதுனால. ஹலோ, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 வாங்க. என்ன ஒருத்தரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. சாப்பிட்டாச்சா எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? Welcome live. Remember for your privacy and our community guidelines. ம் ஒருத்தர் லைனுக்கு வர மாட்டேங்கிறியா? வாங்க, லைனுக்கு வாங்க, லைனுக்கு வாங்க ப்ரோ, லைனுக்கு வாங்க ப்ரோ, லைனுக்கு வாங்க ப்ரோ. வாங்க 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 வாங்க.
Hello, எங்கேருந்து பேசுகிறீங்க? வாங்க, எங்கேருந்து பார்க்குறீங்க? லைக் போடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vasu சவுதி தமிழன் சேனல், நம்ம சேனலு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. லைக் ஒன்று போட்டு விடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. இருபது பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. எங்கேருந்து பார்க்குறீங்க? சாப்பிட்டீங்களா எல்லோரும்? ஹலோ, எங்கேருந்து பார்க்குறீங்க? வாவ், அரபியிலேருந்து வருது. كيف حالكم؟ كويس. Hello, please I do I no understand Arabic. Hi hi Sam Jabrash, hi. எப்படி நல்லா இருக்கீங்களா? ஹலோ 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 ஹலோ, வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வாங்க வாங்க ப்ரோ, வாங்க. லைக் போடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. சவுதி Vasu சவுதி தமிழன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாதவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம், லைக்கை போடுங்க. ஹலோ, இந்த லாங்குவேஜ் அரபியில் எழுதி விட்றாப்புல. இது வந்து அரபியா இல்லை உருதுவான்னு தெரில. كيف حالكم؟ كويس. سويت عشاء கலாஷ். ஹலோ, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க நம்ம சேனலை. Vasu சவுதி தமிழன். ஹலோ ஹலோ, எங்கேருந்து பார்க்குறீங்க எல்லோரும்? நான் சவுதியில் இருக்கேன். சவுதியில் தாயிஃபில்.
சாப்பிட்டாச்சா எல்லாரும்? ஹலோ, வாங்க வாங்க, லைனுக்கு வாங்க வாங்க. ஒன்றும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட்டை காணாமே. ஒம்பது பேர் பார்க்குறாங்க. ஒம்பது லைனில் இருக்கே, ஒன்றும் கமெண்ட்டை காணாமே. எங்கேருந்து பார்க்குறீங்க? Dawood M K, hello, how are you? I am fine. I am working Saudi Arabia from. Hello, come on come on, my channel subscribe please, subscribe Vasu Saudi Tamilan my channel, subscribe please. Hello, come on comment please, comment comment like, comment like. Hello, தமிழ்காரங்க யாரும் ஒருத்தரும் இல்லையே. அரபி, English. Dawood M K, hello, how are you? இருபத்தி ஒரு பேர்லேருந்து அஞ்சு பேராக குறைஞ்சிருச்சு. சாப்பிட்டாச்சா எல்லாரும்? குட் நைட், இரவு வணக்கம் எல்லாருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. Vasu சவுதி தமிழன் நம்ம சேனலோட பேர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணினா தான். வாக்கியானா வாக்கியானா. No work, no work, work finish, work finish. I am room coming. Dawood M K, thank you thank you thank you bro, thank you bro, thank you bro. வாங்க வாங்க வாங்க, லைனுக்கு வாங்க. கமெண்ட்டை காணாமல் ஒன்று. லைக் பண்ணிக்கிறேங்க நம்ம சேனலை, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹலோ, ஹலோ, கமாண்டு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க நம்ம சேனலை. தாவூத் எம்கே வாக்கியானா, thank you thank you bro, thank you bro. Comment करता thank you thank you bro. வாங்க வாங்க லைனுக்கு வாங்க. அஞ்சு பேர் பார்க்குறீங்க, ஒருத்தர் எங்கள் அண்ணாமே எல்லோரும் போயிட்டாப்புல. அஞ்சு பேர் பார்த்தாங்க இந்த லைனில் இருக்கும்போது, ஒருத்தர் இல்லையே. ஹலோ ஹலோ, வாங்க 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 லைனுக்கு வாங்க. லைக்கே போடுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Vasu சவுதி தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. நம்ம சேனலில் வந்து வித்தியாசமான வீடியோவெல்லாம் வரும். நம்ம குதிரையெல்லாம் பார்க்கலாம். அரபிக் குதிரை, இங்கிலீஷ் குதிரை, ஃப்ரெஞ்ச் குதிரை, மசரி குதிரை, எல்லா குதிரையும் நம்ம பாட்டில் வரும். அப்பப்போ வீடியோ எடுத்து போடுவேன் நான், பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிறேங்க. ஆமாம், ஹாய் ஹாய், வாங்க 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 வாங்க. ஒன்றும் ஒருத்தரையும் காணாமே, ஒரே ஒரு ஆள் தான் பார்க்குறாப்புல, அவரும் போயிட்டாப்புல. ஹலோ ஹலோ, சாப்பிட்டாச்சா? Channel subscribe please, subscribe please. Vasu Saudi Tamilan subscribe please. Vasu Saudi Tamilan my channel Vasu Saudi Tamilan subscribe please, follow please, like and comment. வாங்க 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 ப்ரோ, வாங்க bro. Thank you thank you thank you. My love coming, my channel live coming from all of friends, all of subscriber. Very thank you bro. Comment பண்ணுங்க, சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. Vasu சவுதி தமிழன். நம்ம சேனலில் உள்ள வீடியோ எல்லாமே பாருங்கள். எல்லா வீடியோ அனைத்து வீடியோவும் இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆமாம், நம்ம சேனலை முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் வந்து சப்ஸ்கிரைபர் பெல் உடனே தட்டிக்கிறோங்க. அப்போ தான் நம்ம ஃபோனில் நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் உங்கள் உங்கள் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Subscribe please. லைனுக்கு வாங்க, லைனுக்கு வாங்க, வாங்க வாங்க வாங்க. ஒன்றும் கமெண்ட்டை காணாமே. Comment please. Hello, how are you? Hello. Like பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ப்ரோ, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. Subscribe please. Like பண்ணுங்கள் சேனல்.
ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒன்றும் வேலை இல்லை, வேலை அவ்வளோவா இல்லை இன்னைக்கு. ஹாய், கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க. Hello, hi, hello, hi hi. ரூமெல்லாம் பார்த்தீங்களா? ப்ளோக் ப்ளோ கார்டாக செஞ்சு அதில் வச்சுக்கிறாங்க. தூக்கம் வருது, தூக்கம் அசத்துது, கண்ணை அசத்ததே. ஒருத்தர் ஒரு ஃப்ரெண்ட்ஸும் பார்க்க மாட்டீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை செலக்ட் பண்ணுங்க. சௌ Vasu சவுதி தமிழன். ஆமாம், நம்ம சேனலை லைக் பண்ணிக்கிறங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Vasu சவுதி தமிழன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க.